கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் திமுக மீண்டும் ஆட்சி அமைச்சு முதல்வர் ஸ்டாலின் முதலமைச்சர் பதவிக்கு வராங்க. தன்னுடைய முதல் தேர்தலிலே வெற்றி பெற்று எம்எல்ஏவான ஸ்டாலின் அவர்களுடைய மகனான உதயநிதி ஸ்டாலினுக்கு எம்எல்ஏ பதவியை தாண்டி அமைச்சர் பதவி கொடுக்கப்படுது. அதையும் தாண்டி துணை முதல்வர் பதவியும் கொடுக்கப்படுது. இது போக திமுக கட்சியிலையும் சில முக்கிய பொறுப்புகள் அவருக்கு கொடுக்கப்படுது. இப்படி அரசியலுக்குள்ள வந்த முதல் அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே இவ்வளவு அபார வளர்ச்சியை உதயநிதி ஸ்டாலின் அடைஞ்சிருக்கிறாரு. இதுதான் திமுக வெற்றி பெற்று அடைந்த மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது தான் பல பேருடைய கருத்தாக இருக்குது. ஏன் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்களோட தேர்தல் வாக்குறுதிகள். ஒவ்வொரு வாக்குறுதியும் மக்கள் மனசில் இவங்க மட்டும் ஜெயிச்சிட்டா தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றமே உருவாகும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதில் சில முக்கியமான வாக்குறுதிகள்: பெண்கள் இலவசமாக பேருந்துகளை பயணம் செய்யலாம், குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும், மாணவர்களோட கல்வி உரிமையை பாதுகாக்கிற விதமாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இந்த மூன்று கோரிக்கையும் அவங்களோட தேர்தல் வாக்குறுதிகளை ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஆனால் இந்த மூணையுமே அவங்க நடைமுறைப்படுத்தினாங்களான்னு சொல்லி கேட்டால் ஆமான்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆமான்னு சொல்கிற இடத்துல கூட சரியாக நடைமுறைப்படுத்தலைன்னு சொல்லலாம். பெண்கள் எல்லாருமே பேருந்துகளில் இலவச பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக அறிவித்தாங்க. ஆனால் அது எல்லா அரசு பேருந்துக்கெல்லாம் கிடையாது. குறிப்பிட்ட சில அரசு பேருந்துகளில் நீங்கள் இலவசமாக பயணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு எப்போ சொல்கிறாங்க? தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு சொன்னாங்க. தேர்தல் பிரச்சார நேரத்திலேயே தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் மாதம் வழங்கப்படும். அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும்ங்கிற லிஸ்ட்டோடு சேர்த்து அந்த பிரச்சாரத்தை பண்ணியிருக்கணும். ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு வெற்றி பெற்ற பிறகு சொல்கிறதுங்கிறது எந்த கணக்கில் வரும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கிறதுலையும் சில ஊழல்கள் நடைபெறுது. வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க இந்த ஆயிரம் ரூபாய் பெறுறாங்க. ஆனால் உண்மையாகவே கஷ்டப்படுற சில குடும்ப தலைவிகளுக்கு இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற பணம் கிடைக்காம போகிறதாகவும் பல புகார்கள் தொடர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் எழுந்துக்கிட்டு தான் வருது. ஸோ இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற திட்டமும் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது போல் இங்கே நடக்கலை. மூணாவது, மாணவர்களோட கல்வி உரிமையை பாதுகாக்கிற விதமாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்னு சொன்னாங்க. இதுக்கு முதலமைச்சரும் இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திமுக ஆட்சி அமைத்தால் கண்டிப்பாக நீட் தேர்வை ரத்து செஞ்சிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. AIADMK ஆட்சியில் இருக்கும்போதே பல கட்ட போராட்டங்கள் நடந்துச்சு. அவ்வளோ போராட்டங்கள் பண்ணியுமே அவங்களால நீட் தேர்வை ரத்து செய்ய முடியலை. தொடர்ச்சியாக நீட் தேர்வு ரத்து செய்யக்கோரி மனு மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது. நீட் தேர்வுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே வருது. அதை எப்படி ஒரு மாநில அரசு தடை செய்ய முடியும், எப்படி நிறுத்திட முடியும் அப்படிங்கிற கேள்வி அப்போவே மக்கள் மனசில் எழுந்தது. அப்போது இன்றைக்கி துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில், மக்கள் மேலே உண்மையான அக்கறையும் மாணவர்கள் மீது அவர்களோட எதிர்காலத்தின் மீது அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு அரசால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும், அதுக்குன்னு எங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்குது அப்படிலாம் சொன்னார். ஆனால் ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க?
முதலமைச்சர் அவர்கள் ஒரு பக்கம் நீட் தேர்வை ரத்து செய்கிறதுங்கிறது மத்திய அரசு கையில் தான் இருக்குது, அது மாநில அரசு கையில் இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தால் நாங்கள் பேசி நீட் தேர்வை ரத்து செஞ்சுருப்போம். காங்கிரஸ் தோல்வி அடைந்ததுனால எங்களால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியலை அப்படின்னு சட்டமன்றத்திலேயே ஓப்பனாக சொல்லிட்டாரு முதலமைச்சர். இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட ஏற்கனவே நீட் தேர்வை ரத்து செய்கிறதுக்கு உங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு, அது என்ன ரகசியம்னா, இன்னைக்கு வரைக்கும் மாணவர்களோட நலனுக்காக நீட் தேர்வுக்கு எதிராக தைரியமாக குரல் எழுப்பிக்கிட்டே வரோம், தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்திக்கிட்டே வரோம், இதுதான் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் அப்படின்னு சொன்னார். இதை நீங்கள் ஆட்சியில் ஜெயிச்சு தான் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எதிர்கட்சியாக இருக்கும்போதே மாணவர்களை அணிதிரட்டி நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தா அப்போவே இதுதான் எங்களோட ரகசியம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டிருந்தா அது ஒரு நியாயமான விஷயம். மேலே சொன்ன மூணு முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகள்லேயே திமுக அரசு முழுமையாக எதையும் செயல்படுத்தாத ஒரு அரசாக இருக்குது. இன்னும் ஏராளமான தேர்தல் வாக்குறுதிகள் அப்படிங்கிறது கிடப்பில் இருக்கிறதா பொதுமக்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. நீட் தேர்வு ரத்து குறித்து சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசுனதுக்கு பலரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. அதுலேயும் பிரதமர் மோடி அவர்கள் இதுவரைக்கும் சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியுமே மக்கள்கிட்ட காப்பாற்றலை அப்படிங்கிறத முக்கியமான ஒரு பிரச்சாரமாக முன்வச்சு கொண்டு போன திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்க பண்ணுறதுக்கு பேர் என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் கேட்கப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.